ஒண்டு குடுத்தனம் நகைச்சுவை சிறுகதை. எழுதியவர் சாவி. யாரோ ஒருவர் தெருக்கதவை பலமாக தட்டினார். எழுந்து போய் கதவை திறந்தேன். தடபுடலாய் ஓர் ஆசாமி உள்ளே நுழைந்து என்னிடம் ரொம்ப நாளாக பழக்கப்பட்டவர் போல் என் அருகில் வந்து தட்சிணாமூர்த்தி இரண்டு விரலை மடித்து கொண்டிருக்கிறதே அந்த மாதிரி நின்றார். ஒரு சிமிட்டா பொடி கேட்கிறார் என்பது எனக்கு விளங்கிற்று. இதற்கா இவ்வளவு ஆர்ப்பாட்டமாய் கதவை தட்டி கொண்டு உள்ளே வந்தார் என்று கேட்கலாமா என்று கூட பார்த்தேன். கொஞ்சம் நிதானித்து, தாங்கள் யார்? என்னிடம் பொடி போடும் வழக்கம் கிடையாதே என்றேன். நான் பொடி ஏதும் கேட்கவில்லையே என்று சொல்லி சிரித்து கொண்டே தெருவில் இருந்த டுவெட் போர்டை காட்டினார். நெற்றியில் 3 ரேகை சந்தனம், பஞ்சக்கச்சம், பட்டையான அங்கவஸ்திரம், எல்லாவற்றையும் விட 7-8 நீட்டி கொண்டு விளங்கும் உச்சி குடுமி, இவ்வளவும் சேர்ந்து அவரை குடும்பஸ்தர் என்று முறையிட்டன. வந்தவர், இந்த வீட்டுக்கு வாடகை என்னவோ என்று கேட்டார். வீடு பூராவும் வாடகைக்கு விடுவதில்லை. இதோ பாருங்கோ, இந்த சமையலறை, இந்த கூடம், அதோ எதிர்த்தாப்போல் இருக்கிறதே அந்த ரேழி அறை, அது வரைக்கும் தான் வாடகைக்கு விடப்படும். வாடகை 12.75 ரூபாய் ஆகும். அதை தவிர வீடு கூட்டும் கூலி, தாம்பு கயிறு வாங்க, துடைப்பம் வாங்க, இதற்கெல்லாம் எக்ஸ்ட்ரா செலவு. அதில் பாதி நீங்கள் கொடுக்க வேண்டும். இன்னும் மாதத்தில் 15 நாள் தெருவில் விளக்கு போட வேண்டும். நாங்கள் 15 நாள் போடுவோம். சரிக்கு சரியா போயிடும். கிருஷ்ணபக்ஷம் பூராவும் நீங்கள் விளக்கு போடுங்கோ, சுக்லபக்ஷம் பூராவும் நாங்கள் போட்டு விடுகிறோம். தெரிந்ததா? இதை தவிர்த்து உங்களுக்கு தனியாக ஓர் வெந்நீர் அறை உண்டு. அதை நீங்கள் உபயோகித்துக் கொள்ளலாம். கூடத்து சுவரிலேயோ உள் சுவரிலேயோ ஆணி கிணி அடிக்கப்படாது. வீட்டை கண்ணாடி மாதிரி வைத்துக் கொள்ள வேண்டும், தெரிஞ்சுதா என்று வழக்கப்படி ஒரு குட்டி லெக்சர் அடித்து முடித்தேன். இந்த லெக்சரை ஒன்று குடுத்தனக்காரரிடம் ஒப்புவிப்பதற்காக பாடம் பண்ணி வைத்திருக்கிறேன். இதுவரையில் வந்தவர்கள் என் பிரசங்கத்தை கேட்டுவிட்டு நாளைக்கு வருகிறேன் என்று போய்விடுவார்கள். ஆனால் போனவர்கள் திரும்பி வருவதில்லை. இந்த நபரோ என் பிரசங்கத்துக்கு சிறிதும் சளைக்கவில்லை. சரி, பரவாயில்லை. கூரையில் ஒட்டடை, சிலந்தி பூச்சி கூடு இதெல்லாம் இருக்கே, வாரத்திலே ஒரு நாள் இதெல்லாம் பழுது பார்க்க வேண்டும் சார். இப்படி வீட்டை வைத்துக் கொண்டிருந்தால் யார் வருவார்கள் என்று எனக்கு அவர் பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். அதை பற்றி கவலை வேண்டாம், நீங்கள் இங்கு வரும் பட்சத்தில் அதையெல்லாம் சுத்தப்படுத்தி தருகிறேன் என்றேன். வீடு ஒழுகும் போல் இருக்கிறதே என்றார். ஒழுகவாவது? அப்படி ஒழுகினாலும் நான் ரிப்பேர் பண்ணி தருகிறேன், கவலைப்படாதீர்கள் என்றேன். புகைப்போக்கியிலே ஒரே கரியாய் இருக்கிறதே, அதுவும் கிளீன் பண்ணி கொடுத்து விடுகிறேன். அதெல்லாம் இருக்கட்டும், வீட்டுல குழாய் உண்டா என்றார். குழாயும் உண்டு, ஜலமும் வரும் என்று பதில் கூறினேன். சுவரில் மூட்டை பூச்சி இருக்கும் போல் இருக்கிறதே என்றார். எனக்கு கோபம் கோபமாய் வந்தது. அடக்கி கொண்டேன். ஓஹோ, பேசக்கூடாது, ஒரு பூச்சி கூட இங்கே நாடாது என்றேன். சாக்கடையை தினம் சுத்தம் பண்ணுகிறீர்களோ என்று கேட்டார். இந்த வீட்டில்தான் நான் சாக்கடை வாருகிறவன் என்று நினைத்து கொண்டார் போலும்.
தோ பாருங்கோ, வார வாரம் சுத்தம் பண்ணுவதுண்டு. நீங்க ஒண்ணுமே கேட்க வேண்டாம். என் வீட்டை போல சுத்தமான வீட்டை இந்த டவுன்ல வேற எங்குமே கண்டுபிடிக்க முடியாது. நீங்க வேண்டுமானால் வந்து குடித்தனம் இருந்து பாருங்கோ. உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் வாடகையே கொடுக்க வேண்டாம் சார், இருந்து விட்டு சொல்லுங்கோ என்றேன். கிணற்று ஜலம் உப்பா இருக்குமோ என்றார். ஒரு டம்ளர் கிணற்று ஜலத்தை எடுத்து கொண்டு வந்து சாப்பிட்டு பாருங்கோ சார் என்றேன். ஜலம் பரவாயில்ல என்று கூறி, ஆமா இங்கே சத்தங்கித்தம் ஏதாவது உண்டா, அல்லது ஒன்றுமில்லாமல் இடிஞ்ச கோவில் மாதிரி நிம்மதியா இருக்குமா என்று பதில் சொல்ல முடியாதபடி கேட்டார். சத்தம் உண்டு என்று சொல்வதா, சத்தமே கிடையாது என்று சொல்வதா? நான் வீட்டுக்கு சொந்தக்காரனாய் இருந்து கொண்டு இந்த மனுஷன் என்னை கேட்கும் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல எனக்கு இஷ்டமில்லை. இதெல்லாம் என்ன கேள்வி? உங்களுக்கு என்னை பற்றி தெரியாது போலிருக்கிறது. நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்துவிட்டீர்களானால் இதை விட்டு போகவே மாட்டேள். அப்புறம் நாமெல்லாம் ஒரு குடும்பம் மாதிரிதான் என்று சிரித்து கொண்டே கூறினேன். உமக்கு குழந்தை குட்டிகள் உண்டா என்று நான் கேட்க வேண்டிய கேள்வியை அவர் கேட்டார். இனிமேல் தான் உண்டாகணும். அது இருக்கட்டும், வீணை ஹார்மோனியம் ஏதாவது என்று கேட்டார். பேசக்கூடாது, எங்க வீட்டில் யாருக்குமே பாட வராது என்றேன். எருமை மாடு பசுமாடு ஏதேனும் இருக்கிறதா என்பது அடுத்த கேள்வி. பால் வெளியிலே தான் வாங்குகிறேன் என்றேன். இருந்தால் லட்சுமிகரமாய் இருக்குமே. கிடக்கட்டும், கொலைக்கிற நாயகி இருக்கிறதா என்றார் மேலும். எனக்கு ஆத்திரம் பொங்கிற்று. உடனே வாடகை பணம் ஞாபகம் வர அடங்கி போயிற்று. நாயே கிடையாது சுவாமி, இனிமேல் ஏதாவது வந்தால்தான் உண்டு என்று சொல்லிவிட்டு, ஐயா நான் எழுதும் பேனா மட்டும் கிரீச் கிரீச் என்று சத்தம் போடும் என்று எச்சரித்தேன். அதனால் பரவாயில்லை என்றார். பிறகு தான் அடுத்த சனிக்கிழமை குடி வருவதாக சொல்லிவிட்டு போனவர் நான் எதிர்பாராத விதமாய் குடியும் வந்துவிட்டார். அவர் குடும்பத்தில் இருந்த 9 ஜீவன்களையும் நவகிரகங்கள் என்றால் ரொம்ப பொருத்தமாய் இருக்கும். அவருடைய பெண் குழந்தை ஒன்று இருக்கிறது. ஹார்மோனிய சகிதமாய் அப்பப்பா அது விடமுசாயவே பாட ஆரம்பித்தால் சற்று சுற்று பக்கத்தில் 7-8 வீடுகளே அதிர்ந்து விடும். அந்த குடித்தனத்தில் யாருமே தூங்க மாட்டார்கள். நான் மட்டும் எப்படி தூங்க முடியும்? அவர் வந்து ஒரு மாதமாகியும் இன்னும் வாடகை கொடுத்தபாடில்லை. அன்றைக்கு வந்ததும் வராததுமாய் வாடகை என்னவென்று முதல் கேள்வி கேட்டானே, எதற்காக கேட்டான்? நாளாக ஆக அந்த ஒண்டு குடித்தனக்காரனின் முழு யோகியதையும் தெரிந்தது. ஊரில் உள்ளவர்கள் என்னிடம் ரகசியமாக வந்து, ஐயோ அவனையா சேர்த்தாய், அவன் பெரிய பொல்லாதவன் அல்லவா என்று துக்கம் விசாரித்தார்கள். இப்பொழுது கூடம் முழுவதும் ஆணி அடித்து படங்களை மாட்டி வைத்திருக்கிறான். தினந்தோறும் காலையில் எழுந்ததும் வரட்டு தவளை மாதிரி 4 சம்ஸ்கிருத ஸ்லோகங்களை திரும்ப திரும்ப 100 தரம் சொல்ல ஆரம்பித்து விடுகிறான். அவன் மூட்டை முடிச்சுகளோடு சுமார் 5000 மூட்டை பூச்சிகளும் என் வீட்டுக்கு குடி வந்து விட்டன. தெருவில் ஒரு பட்சத்திலும் அவன் விளக்கு போடும் வழக்கம் கிடையாது.
வீட்டுக்கு வந்து 2 மாதங்கள் ஆகியும் துடைப்பத்துக்கு ஒரு ஈர்க்குச்சி கூட அவன் வாங்கி போடவில்லை. ஆனால் பல் குத்துவதற்கென்று என் வீட்டு துடைப்பக்கட்டையிலிருந்து குச்சியை உருவி கொண்டு போகாத நாள் கிடையாது. அவன் பசங்கள் செய்யும் லூட்டியோ சகிக்க முடியவில்லை. தவளை, நண்டு, ஊரில் இருக்கும் தென்னங்குரும்பைகள், ஓட்டாஞ்சல்லி அத்தனை ஸ்டாக் சேர்க்கின்றன. நாயோடு அவை பண்ணும் கலாட்டாவை நான் என்ன சொல்ல? அவன் மனைவி வாசலில் கூடைக்காரியை கூப்பிட்டு விட்டாளானால் போதும், அடுத்த நாள் முதல் அந்த கூடைக்காரி இந்த வீட்டு பக்கம் நடமாட மாட்டாள். அவன் தன் குழந்தைகளுடன் ஸ்நானம் பண்ண ஆரம்பித்து விட்டால் கிணற்றண்டை ஒரு பக்கிங்ஹாம் சாக்கடையே தயாராகிவிடும். போன மாதத்தில் ஒரு நாள் துணிச்சலாக அவனிடம் சென்று சென்ற மாத வாடகையை கேட்டான். நாமெல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி இருக்கலாம் என்றேளே என்று சிரித்து மழுப்பி விட்டு நடந்து விட்டான். இன்னொரு மாதம் கழிந்தது. மறுபடியும் தைரியமாக அவனை அணுகி கேட்டேன். ஏன் ஐயா, வீடு சௌகரியமாய் இல்லை என்றால் வாடகையே கொடுக்க வேண்டாம் என்று சொன்னீரே, இங்க என்ன வாழறது? ஒரு கூடைக்காரி கூட இந்த வீட்டை எட்டி பார்க்க மாட்டேங்கிறாள். கிணற்றங்கரையெல்லாம் சாக்கடையா இருக்கு, ஒரே மூட்டை பூச்சி மயம். இந்த லட்சணத்தில் வாடகை கேட்க வாயிருக்கா? மூதேவி மாதிரி இருந்த வீட்டிலே ஒரு மாட்டை கட்டினேன். 2-3 குழந்தைகள் வந்ததில் லட்சுமிகரம் ஏற்பட்டது. வீட்டு காவலுக்கு நாய் வேற. எல்லாம் நான் கொண்டு வந்தவை. வாடகை வேணுமாம் வாடகை. உமக்கு தெரிந்த விதத்திலே வசூலித்துக் கொள்ளும் என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். இவனை வீட்டை விட்டு கிளப்ப ஏதாவது ஒரு யோசனை சொல்லுங்களேன். இந்த கதை 1964ஆம் ஆண்டு திரு சாவி அவர்கள் எழுதியது. இந்த கதையோடு மகிழ்ந்திருங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.